அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு அருமையான பதிவுங்க. அனைவருமே பார்க்கக்கூடிய ஒரு பதிவு. கண்டிப்பாக எல்லோருமே ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை இந்த பதிவை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலத்துலலாம் தானம் கொடுப்பது என்பது ரொம்பவும் ஒரு சர்வ சாதாரணமாக விட்டதுங்க. அதாவது யார் வேண்டுமென்றாலும் யாருக்கு வேண்டுமென்றாலும் எந்த பொருளை வேண்டுமென்றாலுமே எப்படி வேண்டுமானாலும் தானம் செய்கிறாங்க இல்லையா? தானத்திற்கு எந்த ஒரு வரையறையுமே இல்லாமல் ஆகிவிட்டதுங்க. அந்த காலத்துலலாம் தானம் என்றால் சுபகாரியங்கள் செய்யும் போது கொடுக்கக்கூடிய தானங்களாக இருக்கும், இல்ல அசுப காரியங்கள் செய்யும் போது கொடுக்கக்கூடிய தானங்களாக இருந்தது என்று அப்படி எல்லாமே வரையறையோடு தானம் செய்யப்பட்டது இல்லையா? இந்த தானத்தினை முறையாக நாம எப்படி செய்ய வேண்டும், எப்படி செய்யக்கூடாது, தவறான தானத்தின் மூலம் நமக்கு பாவம் வந்து சேருமா, எப்படிப்பட்ட தானங்கள் தவறான தானங்களாக சொல்லப்பட்டுள்ளது என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நாம முழுமையாக தெரிஞ்சிக்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, முதல்ல வந்துட்டு நம்ம அந்த பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, முதல்ல முறை தவறிய தவறான தானம் என்றால் என்ன அப்படிங்கறத பத்தி தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது உதாரணமாக ஒரு பசுமாட்டை வாங்கி ஒரு தானமாக ஒருத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கிறோம் அப்படின்னா அந்த பசுமாட்டை நாம் யார் கையில தானமாக கொடுக்கின்றோம் என்பதை நம்ம முதல்ல பார்க்கணுங்க. பசுமாடு வளர்க்க தெரியாதவனுக்கு ஒருத்தனுக்கு நம்ம பசுமாட்டை வாங்கி தானமாக கொடுத்தா அவன் என்ன செய்வான்? இந்த கையில வாங்கிட்டு பசுமாட்டை அந்த கையில வேறு ஒருவனுக்கு விட்டு விட்டு சென்று விடுவான் இல்லையா? போகக்கூடாதவர் கையில பசுமாடு சென்று அந்த பசுமாட்டிற்கு ஏதாவது ஒரு விபரீதம் ஏற்பட்டு விட்டால் அந்த பாவம் நம்மை தானங்க வந்து சேரும். அதனால நீங்கள் வந்துட்டு தவறான ஒருவரிடம் பசுமாட்டை தானம் பிடித்து கொடுத்ததால் தானே இந்த பசுமாட்டிற்கு இந்த நிலைமை. அதனால வந்துட்டு பாத்திரம் அறிந்து பிச்சை போட வேண்டும் என்று நம்மளுடைய முன்னோர்கள் ஏற்கனவே நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க இல்லையா? அதனால தானம் கொடுப்பது என்பது ஒரு முறையான செயல்தானா? இவங்க கிட்ட கொடுக்கறது நமக்கு ஒரு புண்ணியம் சேரக்கூடிய இடத்துல தானம் என்பதை நம்ம கொடுத்தா நமக்கு வந்து அது ஒரு சிறப்பானதாக இருக்குங்க. அதனால வந்துட்டு நீங்க வந்து ஒரு தானத்தை மற்றவர்களுக்கு கொடுக்குறீங்க என்றாலே அந்த தானத்தின் மூலம் தானம் பெற்றவர் முழுமையான ஒரு பலனை அடைய வேண்டும். அதன் மூலமே நம்முடைய பாவங்கள் முழுவதுமே குறைய குறைக்கப்படுங்க. நம்முடைய கர்ம வினைகள் எல்லாமே குறைக்கப்படும். இதை வந்துட்டு தானத்தை செய்தவுடன் நம்முடைய கடமை முடிந்து விடவில்லை. ஆனா நான் நம்ம கொடுத்த தானம் என்பது சரியான இடத்துலதான் இருக்கிறதா என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமைங்க. அதனால தானம் கொடுப்பதை நம்ம பார்த்து கொடுக்க வேண்டும். இப்ப வந்துட்டு உதாரணமாக ஒரு பெண்ணை பிறந்த இடத்திலிருந்து புகுந்த வீட்டிற்கு திருமணம் செய்து கொடுக்கறாங்க. அந்த பெண்ணை திருமணம் செய்து விட்டோம் என்று என்பதற்காக அந்த பெண்ணின் அந்த பெண்ணினுடைய பெற்றோர்கள் நல்லது கெட்டது எதுவுமே பார்க்காமலே இருக்கிறார்களா? இல்லையே. கடைசி வரை அந்த பெண்ணுக்கு புகுந்த வீட்டில் எப்படி இருக்கிறாள் என்பதை திருமணம் செய்து கொடுத்த பெற்றவர்கள் கடைசி வரையுமே பார்த்துக் கொள்கிறார்கள், அப்படிதானங்க? அதனால இந்த முறையான தானமும் இது வந்து இப்படியும் ஒரு தானமாக இருக்கிறது இல்லையா? அதனால தானம் கொடுப்பது என்பது நம்ம ஒரு மிகுந்த ஒரு சிறப்பை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை, பாவங்கள் கர்ம வினைகள் எல்லாம் முழுவதுமாக குறைக்க வேண்டும் என்றால் தானம் கொடுக்கும் இடத்தை நம்ம பார்த்து கொடுக்கணுங்க. சரி, அடுத்த விஷயத்திற்கு நம்ம போகலாம்.
நமக்கு உபயோகம் இல்லாத நாம பயன்படுத்தாத சில பொருட்களை இல்லாதவர்களுக்கு நாம கொடுக்கின்றோம் இல்லையா? அதாவது நீங்கள் உடுத்திய துணி நல்ல துணி துணியாக இருக்கிறது என்றால் அதை அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். எப்படி என்று கேட்டீங்கன்னா, அந்த துணிகளை நன்றாக துவைத்து வெயிலில் நன்றாக உலர வைத்து அடித்து கொஞ்சமாக அதுல மஞ்சள் வைத்து அந்த துணியை அடுத்தவர்களுக்கு கொடுக்கலாங்க. ஆனா பாத்தீங்கன்னா பழைய துணிகளை கஷ்டப்படுபவர்களுக்கு கொடுக்கும்போது அது தானத்தின் வரிசையில வராதுங்க. அதை பாத்துக்கோங்க. ஆனா இதை தானம் என்று நாம சொல்லக்கூடாது, சொல்லவும் வேண்டாம். உங்கள் கையால அந்த பழைய துணிகளை அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டாங்க. அப்படி சுத்தப்படுத்திய பழைய துணியை நான் நீங்க அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பையில் போட்டு அந்த பையை கீழே வைத்து வச்சிருங்க. அதை அவங்க கஷ்டப்படும் அந்த நபர் வந்து அந்த குறிப்பிட்ட நபர் அந்த பையை எடுத்துக்கொள்ளலாம். ஆனா அந்த துணியை நீங்க உங்க கையால கையில் கொடுக்க கூடாதுங்க. அது வந்து தானமும் கிடையாது. இது ஒரு சின்ன உதவி தான். இது வந்துட்டு நீங்க கஷ்டப்படுபவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறிய உதவி என்றே இதை வந்து வைத்துக் கொள்ளலாங்க. ஒருவேளை நீங்க உடுத்திய துணியை துவைக்காமலோ அல்லது கிழிந்து இருக்கக்கூடிய துணிகளையோ தானம் செய்தால் அதன் மூலம் உங்களுக்கு பாவம்தான் வந்து சேரும் என்பதை நீங்க நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே. அதனால புதியதாக வாங்கிய குடை, செருப்பு, கம்பளி, இல்ல புதிய ஆடைகள், அரிசி, பருப்பு, எண்ணெய், காய்கறிகள், பாய், நல்ல சாப்பாடு இவை எல்லாமே நாம புதியதாக வாங்கி தானமாக கொடுக்கலாம். அது ரொம்பவும் சிறப்புங்க. முக்கியமாக நாம கொடுக்கப்படும் தானம் என்பது அடுத்தவர்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்க வேண்டுங்க. அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. நமக்கு பயன்படவில்லை என்பதற்காக நாம பயன்படுத்தாத பொருட்களை அடுத்தவர்களுக்கு தூக்கி தானமாக கொடுப்பதில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. இப்படிப்பட்ட பொருட்களை தானம் செய்வது மூலம் நமக்கு பலனும் கிடைக்காதுங்க. ஆனா வந்துட்டு எல்லோருமே ஏதோ ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து தான் இன்றைய சூழ்நிலையில எல்லோருமே தானம் கொடுக்கும் வழக்கத்தை வச்சிருக்கோம் இல்லையா? ஆனா பிரதிபலனை எதிர்பார்க்காமல் உண்மையான மனதோடு அடுத்தவங்களுக்கு நன்றாக அடுத்தவங்க நன்றாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அடுத்தவர்களுக்கு பயன்படக்கூடிய பொருட்களை கொடுக்கும் தானமே ஒரு சிறந்த தானம் என்று நம்ம முன்னோர்களாலே சொல்லப்பட்டுள்ளது இல்லையா? இதை நாமும் பின்பற்றினால் ரொம்பவும் சிறப்புங்க. இதை வந்துட்டு நம்முடைய குழந்தைகளுக்குமே சொல்லிக் கொடுப்பது ரொம்பவும் நல்லதும் கூட. நண்பர்களே, இந்த பதிவில் சொன்னபடி உள்ள பொருட்களை நீங்க தானம் செய்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. உங்களுடைய கர்மாவும் பாவமும் இரண்டு மடங்காக உயரத்தான் செய்யுமே ஒழிய குறையாது. அதனால வந்துட்டு பிறருக்கு தானம் செய்யும் போது மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய அளவுல நல்ல ஒரு பொருட்களை தானம் செய்வது ரொம்பவும் சிறப்புங்க. நண்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.